வணக்கம் மக்களே, மாதம்பட்டி ரங்கராஜை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறை மாத கர்ப்பிணியாக கவலையோட ஜாய் கிறிஸ்டலா மகளிர் ஆணையத்தில் ஆஜரான நிலையில் தன்னோட முதல் மனைவி ஸ்ருதியோட மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் ரொம்பவே கூலாக மகளிர் ஆணைய அலுவலகத்திற்கு வந்திறங்கிய காட்சிகள் விமர்சனத்தை ஏற்படுத்தி உள்ளன. 2 மணி நேரம் நடைபெற்ற விசாரணையில் என்ன சொல்லப்பட்டது என்றால், நடிகரும் பிரபல சமையல் கலைஞர் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் மீது ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிஸ்டலா கடந்த மாதம் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிச்சிருந்தாங்க. அதில் மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை திருமணம் செய்து கொண்டு ஏமாற்றி சென்று விட்டதாக கூறியிருந்தார். எனினும் இந்த புகார் மீது எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கப்படவில்லை என தெரிகிறது. இதைத் தொடர்ந்து காவல் ஆணையர் அலுவலகத்தில் அளித்த புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என தொடர்ந்து ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிஸ்டலா அவர்கள் சமூக வலைதளங்களில் குற்றச்சாட்டை முன்வச்சு வந்திருந்தாங்க. மேலும் இது தொடர்பாக முதல்வர் தனிப்பிரிவுக்கும் ஆன்லைன் மூலமாக புகார் அளித்துள்ளார். இதனிடையே கடந்த மாதம் சென்னை 1000 விளக்கு பகுதியில் உள்ள குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு எதிரான குற்றத்தடுப்பு பிரிவு துணை ஆணையர் அலுவலகத்தில் ஜாய் கிறிஸ்டலா ஆஜராகி விசாரணை அதிகாரிகளிடம் ஆதாரங்களை சமர்ப்பித்து விளக்கம் அளித்துள்ளார். அதேபோல மாதம்பட்டி ரங்கராஜிடமும் விசாரணை நடத்தப்பட்டது. இந்த நிலையில் ஜாய் கிறிஸ்டல்லா கொடுத்த புகாரின் மீது எந்தவித முன்னேற்றமும் இல்லாததால் சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள மாநில மகளிர் ஆணையத்தில் ஜாய் கிறிஸ்டலா புகார் அளிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அதில் மாதம்பட்டி ரங்கராஜ் மீதும் தன்னோட புகாரை விசாரிக்காத போலீசார் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் தெரிவிச்சிருந்தாங்க. இதையடுத்து தனது வழக்கறிஞரும் காங்கிரஸ் எம்பியுமான சுதாவுடன் மாநில மகளிர் ஆணையத்துக்கு சென்ற ஜாய் கிறிஸ்டல்லா தனது தரப்பு விளக்கங்களை தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில புகார் தொடர்பாக நேரில் விசாரணைக்கு ஆஜராகுமாறு மாதம்பட்டி ரங்கராஜ், ஜாய் கிறிஸ்டல்லா இருவருக்கும் தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணையம் சம்மன் அனுப்பியுள்ளது. அதன்படி சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள மாநில மகளிர் ஆணையத்தில் இன்று மாதம்பட்டி ரங்கராஜ் தனது மனைவி ஸ்ருதியுடன் ஆஜராகியுள்ளார். விசாரணைக்கு முழுமையான ஒத்துழைப்பு அளித்ததாகவும் மீண்டும் வருகின்ற 29ஆம் தேதி நேரில் ஆஜராக இரு தரப்பினர் அழைத்துள்ளதாக வழக்கறிஞர்கள் தரப்பில் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக மகளிர் ஆணையத்தில் ஆஜராக வந்த மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் தனது மனைவி ஸ்ருதியுடன் கையை பிடித்தவாறு கூலிங் கிளாஸ் உடன் நடந்து சென்றார். மறுபக்கம் கவலையான முகத்துடன் ஜாய் கிறிஸ்டலா நிறைமாத கர்ப்பிணியாக கலந்து கொண்ட காட்சிகள் இணையத்தில் வெளியாகி பல்வேறு விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். மேலும் முன்னதாக திருமணம் செய்து ஏமாற்றியதாக ஜாய் கிறிஸ்டலா தொடர்ந்துள்ள இந்த வழக்கில் அவர் எதிர்பார்ப்பது போன்று நீதிமன்றத்திற்கு வெளியே தீர்வு காண ஒப்புக்கொள்ள மாட்டேன் என சமையல் கலைஞரும் நடிகருமான மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து நிற்கும். Thank you.